ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி தோசை. எப்படி மொறு மொறுன்னு ராகி தோசையை செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இட்லி மாவு அரைக்கிறப்பயே கொஞ்சமாக 2 கரண்டி அளவு உளுந்தை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ராகி மாவு பவுடர் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ அதிலிருந்து ஒரு அரை கப் அளவு எடுத்து உளுந்தோட சேர்த்து இப்போ இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் நிறையவே தண்ணி ஊற்றிக்கலாம். அங்கங்கே கட்டி சேருங்க. கட்டி சேராமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் நல்லா வெளியிலே வச்சிடலாம் மாவை. இப்போ பாருங்கள், ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பொங்கியிருக்கு. நம்ம உளுந்து சேர்த்ததுனால நல்லாவே மாவு பொங்கியிருக்கு. இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ இதோட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நான் இன்றைக்கி 2 தோசை அளவு மட்டும் மாவு தனியாக எடுத்து உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு காரத்துக்காக கொஞ்சமாக பச்சை மிளகாவையும் நான் போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இது லைட்டாக ஒரு வதங்குனதும் வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்ததை நம்ம மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல்லில் ராகி தோசை ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, மொறு மொறு மொறுன்னு ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thanks for வாட்சிங்.